بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. முரண்பாட்டில் உடன்பாடு காண்பது எப்படி? வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது எப்படி என்ற பொருளிலே எனக்கும் உங்களுக்கும் பயனளிக்கக்கூடிய சில கருத்துக்களை குர்ஆன் சுன்னாவின் ஒளியிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆரம்பமாக ஒரு ஹதீஸ் குதுசியை உங்களது கவனத்துக்கு கொண்டு வருவது பிரயோசனமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அல்லாஹு தஆலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது ஒரு ஹதீஸ் குதுசி. ஹுக்கத் மஹப்பதி லில்லதீன யதஹாப்பூன மின் அஜ்லி, எனக்காக எனது திருப்தியை நாடி பரஸ்பரம் அன்பு கொள்பவர்களுக்கு எனது அன்பு நிச்சயமாகிவிட்டது. எனது திருப்தியை நாடி எனக்காக யார் அன்பு கொள்கிறார்களோ அவர்களுக்கு எனது அன்பு நிச்சயமாகிவிட்டது. வகத் ஹுக்கத் மஹப்பதி லில்லதீன யதஸாவரூன மின் அஜ்லி, எனக்காக எனது திருப்தியை நாடி சந்திப்பவர்களுக்கும் எனது திருமுகத்தை நாடி பரஸ்பரம் சந்தித்துக் கொள்பவர்களுக்கும் எனது அன்பு உறுதியாகிவிட்டது. வகத் ஹுக்கத் மஹப்பதி லில்லதீன யதபாதலூன மின் அஜ்லி, அதே போல எனக்காக யாரெல்லாம் பரஸ்பரம் கொடுத்துக் கொள்கிறார்களோ, அர்ப்பணித்துக் கொள்கிறார்களோ, தியாகங்களை செய்கிறார்களோ அவர்களுக்கும் என்னுடைய அன்பு நிச்சயமாகிவிட்டது. வகத் ஹுக்கத் மஹப்பதி லில்லதீன யதசாதகூன மின் அஜ்லி, எனக்காக எனது திருப்தியை நாடி நட்பு கொள்பவர்களுக்கும் எனது அன்பு உறுதியாகிவிட்டது என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். முஸ்னத் அஹ்மத், முஅஜமு தபரானி ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களிலே இந்த ஆதாரபூர்வமான ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இங்கே இந்த இடத்திலே நாங்கள் அல்லாஹ்வுக்காக ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த சந்திப்பு அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி நாம் மேற்கொண்ட சந்திப்பு. இந்த உறவு அல்லாஹ்வுக்காக நாம் மேற்கொண்டிருக்கிற உறவு. இந்த நட்பு அல்லாஹ்வுக்காக நாம் மேற்கொண்டிருக்கிற நட்பு. இத்தகைய உறவுக்கு, இத்தகைய நட்புக்கு, இத்தகைய சந்திப்புகளுக்கு கிடைக்கக்கூடிய பேறு என்ன, விளைவு என்ன என்பதைத்தான் இந்த ஹதீஸுல் குதுசியிலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய அன்பு, அவனுடைய அருள், அவனுடைய மஹப்பத் கிடைக்கிறது. எனவே முஸ்லிம்கள் ஓரிடத்தில் ஒன்று கூடுவதே, பரஸ்பரம் சந்தித்துக் கொள்வதே, அன்பை பரிமாறிக்கொள்வதே ஒரு இபாதத், ஒரு வணக்கம். அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் அது பெற்றுக் கொடுக்கும். முஸ்லிம்களுக்கு மத்தியில் நல்லுறவு, நட்பு ஏற்படுவது இருக்கிறதே, அது ஒரு தனியான அமல், அது ஒரு தனியான வணக்கம். மறுபக்கத்தில் முஸ்லிம்கள் பிரிந்து செல்கின்ற போது, பகைமை பாராட்டுகின்ற போது, பிளவுபடுகின்ற போது, பிரிவுபடுகின்ற போது, அங்கே அல்லாஹ்வுடைய அன்புக்கு பதிலாக, அருளுக்கு பதிலாக அவனுடைய சாபம் உருவாகும், அவனுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டி இருக்கும். எனவே தொழுவது போல, நோன்பு நோட்பது போல, ஏனைய மார்க்க கடமைகளிலே கண்டிப்பாக விழிப்பாக இருப்பது போலவே சமூகத்துடைய ஒற்றுமையை பேணுவது, அதனை வளர்ப்பது, நல்லுறவு பாராட்டுவது, சகோதரத்துவ உணர்வுகளை வளர்த்துக் கொள்வது என்பது ஒரு தனியான அமல் என்பதை ஆரம்பமாக நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமூகம் எப்போதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எப்போதும் அன்பினாலும் சகோதரத்துவ வாஞ்சையினாலும் பின்னி பிணைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது இந்த மார்க்கத்துடைய கோ ஆப்ஜெக்டிவ்களில் ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கலாம். பிரதானமான ஒரு குறிக்கோளாக இருப்பதை நாம் பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாத்துக்கே உரிய சில தனிப்பெரும் சிறப்பம்சங்கள் இருக்கின்றன. அத்தகைய இஸ்லாத்துக்கே உரிய ஒரு தனிப்பெரும் சிறப்பு பண்புதான் இஸ்லாம் ஒரு கம்யூனிட்டி ரிலிஜன். இஸ்லாம் ஒரு கம்யூனிட்டி ரிலிஜன். பொதுவாக மதம் என்றால் அது தனி மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையிலான உறவு பற்றி பேசுகின்ற ஒரு ஆன்மீக மரபு வழி. அதுதான் மதம். மதத்துக்கு அதுதான் வரைவிலக்கணம். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இந்த வரைவிலக்கணம் இஸ்லாத்துக்கு பொருந்தாது. இஸ்லாம் ஒரு கம்யூனிட்டி ரிலிஜன். தனி மனிதன் தனிப்பட்ட முறையில் பின்பற்றுகின்ற ஒரு மார்க்கம் மாத்திரமல்ல, ஒரு சமூகம் சேர்ந்து கூட்டாக இணைந்து பின்பற்றுகிற மார்க்கம். தனி மனிதன், ஒரு ஆண் ஒரு பெண், தனி மனிதன் என்ற வகையில் தனிப்பட்ட முறையில் பின்பற்றுகிற ஒரு மார்க்கம் மாத்திரமல்ல இஸ்லாம். ஒரு சமூகமாக சேர்ந்து கூட்டாக கலெக்டிவாக பின்பற்றுகிற ஒரு மார்க்கம் இஸ்லாம்.
எனவேதான் அல் குர்ஆனை மிக மேலோட்டமாக பார்த்தாலும் கூட ஒரு பெரிய உண்மையை நீங்கள் மிக அழகாக தெளிவாக பார்ப்பீர்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஒருமையாக விழித்து பேசுகிறானா பன்மையாக விழித்து பேசுகிறானா என்று பாருங்கள். ஓ விசுவாசியே, ஓ இறை அடியானே, ஈமான் கொண்டவரே என்று அல்லாஹ் பேசுகிறானா? இல்லை, ஈமான் கொண்டவர்களே, இறை அடியார்களே, மூமின்களே என்று பேசுகிறானா என்று பாருங்கள். ஈமான் கொண்டவர்கள், இறை அடியார்கள், இறையச்சம் உள்ளவர்கள், இறை விசுவாசிகளே, இறையச்சம் கொண்டவர்களே, ஈமான் கொண்ட ஆண்களும் ஈமான் கொண்ட பெண்களும் என்று அல்லாஹ் பன்மையாக பேசியிருப்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் இது ஒரு சமூகம் கூட்டாக பின்பற்றுகிற ஒரு மார்க்கம், சமூகமாக பின்பற்ற வேண்டிய மார்க்கம், இணைந்து சேர்ந்து பின்பற்றக்கூடிய ஒரு மார்க்கம். அதனால் தான் அல்லாஹ் பன்மையாகவே பேசுகிறான். இங்கே ஓதப்பட்ட அந்த அல் குர்ஆன் அத்தியாயத்தை நினைத்து பாருங்கள். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் பெரும் நஷ்டத்தில் இருக்கிறான். நான்கு பண்புகளை பெற்றவர்களை தவிர, இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் வதவாஸவு பில் ஹக் வதவாஸவு பிஸ் சப்ர். ஈமான் கொண்டவர்கள், நற்காரியங்கள் ஈடுபடுபவர்கள், சத்தியத்தை பரஸ்பரம் எடுத்துச் சொல்லிக் கொள்பவர்கள், சத்தியத்தின் அடிப்படையில் வாழ்கின்ற போது ஏற்படக்கூடிய சோதனைகள், வேதனைகள், பிரச்சினைகள், அறைகூவல்கள், சவால்களுக்கு முன்னால் பொறுமையை கடைபிடிப்பவர்கள் என்று அல்லாஹ் பன்மையாக சொல்லியிருக்கிறான், புளூரலாக சொல்லியிருக்கிறான். இல்லல்லதீன ஆமன வஅமில ஸாலிஹாத், ஈமான் கொண்டு சாலிஹான் அமல் செய்து சத்திய அடிப்படையில் வாழ்ந்து சத்தியத்தை எடுத்து நடக்கின்ற போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் போது பொறுமையை கைக்கொண்டு வாழுகிற மனிதனை தவிர என்று குர்ஆன் சொல்லவில்லை. வாழுகின்ற சமுதாயத்தை தவிர, மனிதர்களை தவிர என்று அல்லாஹ் பன்மையாக சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இஸ்லாம் ஒரு கம்யூனிட்டி ரிலிஜன். அந்த கம்யூனிட்டி பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். தனி மனிதர்கள் சிதறிய நிலையில் பின்பற்றுகிற ஒரு மார்க்கம் அல்ல, ஒரு சமூகமாக சேர்ந்து இணைந்து கூட்டாக பின்பற்றுகிற ஒரு மார்க்கம் இஸ்லாம் என்ற இந்த மிக முக்கியமான இஸ்லாத்தின் அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிக எளிமையான சில உதாரணங்களை உங்களோடு கலந்துரையாடலாம் நான் நினைக்கிறேன். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பெரிய உண்மை, தனித்து தொழுவதை விட ஜமாஅத்தோடு சேர்ந்து தொழுவது 27 மடங்கு அந்தஸ்தில் கூடியது.
சிறப்பில் கூடியது, எல்லோருக்கும் தெரிந்த சஹீஹான நம்பகமான ஒரு ஹதீஸ் இது. எனவேதான் பல சோழிகள் வேலைகளுக்கு மத்தியிலும் பள்ளிவாயலுக்கு ஜமாத் தொழுகைக்காக ஓடோடி செல்பவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஏன் இறைவன் அல்லாஹு தஆலா இந்த ஜமாத் தொழுகையை எம்மிடம் எதிர்பார்க்கிறான்? ஏன் இந்த தீன் இந்த ஜமாத் தொழுகையை வலியுறுத்துகிறது? ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜமாத் தொழுகைக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தார்கள்? ஒவ்வொரு தனி மனிதனும் தனிப்பட்ட முறையில் தனக்கும் இறைவனுக்கும் இடையிலான உறவை வளர்த்துக் கொள்ள என்ற வகையில் தனது வணக்க வழிபாடுகள் நிறைவேற்றலாம். ஏன் பள்ளிக்கு விரைய வேண்டும்? ஏன் ஜமாத்தோடு சேர்ந்து கொள்ள வேண்டும்? ஏன் அணி அணியாக நிற்க வேண்டும்? ஏன் தோளோடு தோள் சேர்ந்து நிற்க வேண்டும்? ஏன் மிக கவனமாக சஃப்புகளை அமைத்துக் கொள்ள வேண்டும்? சஃபிலே ஒரு கோணல் மாணல் ஏற்படக்கூடாது. ஏன் இமாம் தொழுகை ஆரம்பிப்பதற்கு முன்னால் அங்கே தொழுகையாளிகளை எல்லாம் பார்த்து சஃப்புகளை சரி செய்ய வேண்டும்? சவ்வு வஸ்தவு சுஃபூஃபக்கும் யர்ஹமுக்குமுல்லாஹ், சஃப்புகளை நேராக வைத்துக் கொள்ளுங்கள், சீராக வைத்துக் கொள்ளுங்கள், நெருங்கி நில்லுங்கள், இறுக்கமாக நில்லுங்கள், இடைவெளி விடாதீர்கள் என்றெல்லாம் ஏன் சொல்ல வேண்டும்? ஒரு நாளைக்கு 5 முறை ஏன்? எதற்காக? ஏன்? இதன் நோக்கம் என்ன?